Hello everyone, welcome to our channel. யஹாவாராயினும் நாகாக்க காவாக்கார் சோகாப்பார் சொல்லிழுக்குப்பட்டு. இப்படி ஒருத்தன் எதை காக்க தவறுனாலும் தன்னோட நாக்க காக்கணும்னு திருக்குறள் சொல்லுது. அதே திருக்குறள் தான் நெருப்புல ஒருத்தரோட கைப்பட்டுச்சுன்னா அது ஆறிடும், பட் ஒருத்தரை நீ சுருக்குன்னு பேசிட்டா அது ஆறவே ஆறாது அப்படின்னு சொல்லுது. இதையே பைபிள்ல நாவானது இருபுறமும் கற்குள்ள பட்டயம்னு சொல்லுது. அதாவது உங்க நாக்கு மத்தவங்களை காயப்படுத்துற மாதிரி உங்களையும் ஒரு நாள் காயப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஏன் சொல்றாங்கன்னா, உங்க மனசு நினைக்கிறத வார்த்தையா வெளியில சொல்றது இந்த நாக்கு தான். அப்போ அதை எப்படி பாதுகாக்கணும்? பல இடங்கள்ல இந்த நாக்குனால மூக்கறுக்கப்பட்டு வந்திருப்போம். எங்க எப்படி பேசணும்னு தெரியாது. அதை விட முக்கியமா எங்க பேசக்கூடாதுன்னு பல பேருக்கு தெரியறதில்ல. நம்ம பல இடங்கள்ல பேசக்கூடாத நேரத்துல பேசி, பேசக்கூடாத வார்த்தைகளை பேசி, அதுக்கப்புறம் ச்சே நான் ஏன் அப்படி பேசினேன், இதுக்கு இப்படி பேசியிருக்க வேண்டாமே, இதுக்கு இவ்வளோ கோவமா பேசியிருக்க வேணாமே, தப்பா பேசிட்டோமோ, இனி அவங்கள எப்படி ஃபேஸ் பண்றது, இப்படி புலம்பி தள்ளுன நாட்கள் கண்டிப்பா எல்லாரோட வாழ்க்கையிலையும் நிறைய இருக்கும். ஈவன் நல்ல உறவுகளை கூட நம்ம பேச்சால தொலைச்சிருப்போம். கொஞ்சம் அமைதியா இருந்திருந்தா அந்த உறவுகளை காப்பாத்தி இருக்கலாமே அப்படின்னு தோணும். பல காதல் உறவுகள், திருமண உறவுகள் பேசாததை பேசினதுனால பிரிஞ்சு முறிஞ்சு போயிருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் எங்கெல்லாம் நீங்க உங்க மௌனத்தினால பதில் தரணும் அப்படின்னு தெரியாம போறதாலதான் இங்க பல பிரச்சனைகள் வருது. ஸோ இன்னைக்கு வீடியோல எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல அமைதியா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயில்டா பார்க்க போறோம். லேட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க கோவப்படும் போது மற்றவங்க உங்ககிட்ட கோவமா பேசும்போது அமைதியா இருக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க கோவப்படும் போது எப்படி அமைதியா இருக்கிறதுன்னு பாத்துருவோம். நீங்க ஒன்று கவனிச்சிருக்கீங்களா? நீங்க கோவப்பட்டு பேசுறப்போ உங்களுக்கு அவங்க கிட்ட ஆர்கியூ பண்ண வேலிடான பாயிண்ட் கிடைக்காது. அதுவே நீங்க கோவப்பட்டு திட்டிக்கிட்டே எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கூல் டவுன் ஆகி அமைதியா இருக்கும்போது அவங்க மேலதான் தப்புன்னு ப்ரூவ் பண்றதுக்கான வேலிட் பாயிண்ட்ஸ் எல்லாமே மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம யோசிப்போம், ச்சே இதெல்லாம் அப்ப ஞாபகம் வந்திருந்தா சீனே வேற அப்படின்னு. இந்த எக்ஸாம்பிள் ஒன்று போதும்னு நினைக்கிறேன், ஏன் கோவமா இருக்கும்போது பேசக்கூடாதுன்னு. நீங்க கோவமா இருக்கும்போது உங்க பிரெயின் ப்ராப்பரா ஒர்க் ஆகாது. இதுக்கான ரீசன், நீங்க கோவமா இருக்கும்போது உங்களுக்குள்ள பதட்டமும் அதிகமா இருக்கும். எமோஷன்ஸ் அதிகமா இருக்கிறதுனால மைண்டால ப்ராப்பரா திங்க் பண்ண முடியாது. உங்க மெமரி ஆப்சண்டா இருக்கும். இதுவே நீங்க கோவம்லாம் குறைஞ்சி அமைதியா இருக்கும்போது உங்க பிரெயினும் கூல் டவுன் ஆகி இருக்கும். அந்த சமயத்துல அவங்க மேல என்ன தப்புங்கிறது உங்களுக்கு பிரெயின் ப்ராசஸ் பண்ணி எடுத்து கொடுக்கும். ஸோ உங்களுக்கு கோவம் வர்றப்ப எதுவும் பேசாம அமைதியா இருங்க. ஒரு பாஸ் எடுத்துட்டு ஜஸ்ட் டீப் ப்ரீத் பண்ணுங்க. உங்க மனசை சந்தோஷப்படுத்துங்க. அப்போ உங்க மைண்ட் ரிலாக்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்துடும். அந்த டைம் உங்களுக்கு உங்க தரப்பு நியாயத்தை சொல்ல சரியான பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதை சபையில எடுத்து வச்சு பேசுங்க. பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அப்போ உங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் நீங்க சொல்ல வரதை சரியா புரிஞ்சுப்பாங்க.
அடுத்தது, மற்றவங்க உங்க மேல கோவப்பட்டு கத்தும் போது அப்பையும் நீங்க அமைதியா இருந்தா ரொம்ப நல்லது. ஒருத்தங்க உங்ககிட்ட கோவமா பேசுறப்போ நீங்களும் கோவப்பட்டு பேசினா அங்க சொல்யூஷன்ஸ் கிடைக்காது, மனஸ்தாபங்கள் தான் உருவாகும். எக்ஸாம்பிளுக்கு ஆஃபீஸில் உங்களுக்கும் உங்கள் டிஎலுக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் வருது அப்படின்னா உங்கள் டிஎலும் ஹாஷா பேசுவாங்க, நீங்களும் பதிலுக்கு ஹாஷா பேசிடுவீங்க. அந்த ஹீட்டட் அப் ஆர்கியூமெண்ட்ல முடிஞ்சிரும். அப்புறம் நீங்கள் அமைதியாக உட்காந்து திங்க் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணும்? இதுக்கு இப்படி ரியாக்ட் பண்ணியிருக்க வேண்டாம், நான் கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தா இது இவ்வளோ தூரம் போயிருக்காது, நாளைக்கு எப்படி அவங்க முகத்தில் முழிப்பேன், அடுத்த ப்ராஜெக்ட்லலாம் இதை ஞாபகம் வச்சு என்னை பழி வாங்கிட்டா என்ன பண்ணுறது, இப்படி பல கேள்விகள் மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். இதுவே டிஎல் கோவப்பட்டு பேசுகிறப்ப அமைதியாக இருந்து அப்புறம் அவங்களோட கண்ணை பார்த்து, டிஎல் எனக்கு உங்கள் கோவம் புரியுது, நான் இப்போ என்ன பேசினாலும் அது சரியாக வராது, நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன்னு பொறுமையாக சொல்லலாம். இல்லையா அதை கூட கேட்க முடியாத அளவுக்கு உங்க டிஎல் ருத்ர தாண்டவம் ஆடுறவங்களா இருந்தா அப்போ நீங்க இது போல பேசாம அமைதியா இருங்க. அவங்க ஆடி அடங்குனதுக்கு அப்புறமா போய் பொறுமையா பேச்சு கொடுத்து உங்க சைட் பாயிண்ட்ஸை எடுத்து வைங்க. அப்போ அது அவங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட அப்படி கோவமா நடந்துக்கிட்டதுக்கு சாரியும் கேட்பாங்க. அண்ட் உங்க டீம் பாண்டிங்கும் ஸ்ட்ராங் ஆகும். கோபம் உங்களையும் உங்களை சார்ந்தவங்களையும் பாதிக்கும். அந்த இடத்துல நீங்க அமைதியா இருந்து அதை பொறுமையா கையாளும் போது அது உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் நல்லதா இருக்கும். ரெண்டாவது, உங்க வார்த்தைக்கு மதிப்பில்லாத இடத்துல அமைதியா இருங்க. உங்க வார்த்தைக்கு வேல்யூ இருக்கு, விலை மதிக்க முடியாதது. அப்படிப்பட்ட உங்க வார்த்தைகளை வேல்யூ பண்ணாதவங்க கிட்ட பேசாதீங்க, அமைதியா இருங்க. உங்களுக்கு நெருக்கமானவங்க தான், நீங்க அக்கறை காட்டுறவங்க தான். அவங்க நல்லா இருக்கணும்னு சில விஷயங்களை உங்க அனுபவத்தை நீங்க ஷேர் பண்ணும்போது அதை கேர்லெஸ்ஸா கேட்டுட்டு இருந்தாலோ அதை கவனிக்காம அவாய்ட் பண்ணாலோ நீங்க அந்த இடத்துல அமைதியா இருங்க, ஒரு பாஸ் விடுங்க. இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டா நம்ம ஸ்கூல் லைஃபை எடுத்துக்கலாம். டீச்சர் கிளாஸ்ல லெசன் எடுத்துட்டு இருக்கிறப்ப கிளாஸ் சைலண்டா இல்லைன்னா அப்போ டீச்சர் அமைதியா இருக்க சொல்லி கத்துவாங்க. அப்போ மட்டும் அமைதியா இருந்துட்டு அகைன் கிளாஸ்ல நம்ம கத்த ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்ப டீச்சர் எதுவும் பேசாம அமைதியா ஸ்டூடெண்ட்ஸை பார்ப்பாங்க. அப்போ பேசிட்டு இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பின் ட்ராப் சைலன்ஸ்க்கு மாறிடுவாங்க. இதை கவனிச்சிருக்கீங்களா? பேசாதன்னு சொல்றப்ப கேட்காத ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர் பேசாம சைலண்டா இருக்கிறப்ப ஸ்டூடெண்ட்ஸ் அமைதி ஆயிருவாங்க. இதுதான் சைக்காலஜி. உங்க வேர்ட்ஸை மற்றவங்க வேல்யூ பண்ணணும்னு எதிர்பார்க்காதீங்க. அதுக்கு அவங்க ஃபர்ஸ்ட் உங்க சைலண்ட்டை வேல்யூ பண்ணணும். நீங்க ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவங்க உங்க வார்த்தைகளை கவனிக்காம இருந்தாங்கன்னா அப்போ நீங்க அமைதியா எதுவும் பேசாம இருந்து அப்போ நீங்க சடனா பேசுறதை ஸ்டாப் பண்றதை நோட்டீஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு அட்டென்ஷன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு ரியலைஸ் பண்ணுவாங்க. சாரி கேட்டுட்டு அடுத்து நீங்க பேசுறப்ப கவனமா கேட்பாங்க. ஒருவேளை உங்க அமைதி அவங்கள பாதிக்கலைன்னா அப்போ உங்க வார்த்தைகளையும் அவங்க கேர் பண்ண மாட்டாங்க. இது போன்ற மனிதர்கள்கிட்ட இருந்து நீங்க தள்ளி இருக்கிறது உங்களோட மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இது மற்றவங்க கிட்ட நீங்க இன்ட்ராக்ட் பண்றப்போ இப்படி ஒரு பாஸ் எடுத்துட்டு அவங்க அட்டென்ஷனை கெயின் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க பேசலாம். அது இல்லாம நீங்க டீம்ல இருக்கும்போதோ ஆஃபீஸ்ல இருக்கும்போது உங்க ஃபேமிலியில இது போல இடங்கள்ல நீங்க அதிகமா பேசுறப்ப நீங்க மதிக்கப்பட மாட்டீங்க, மேபி கவனிக்கப்படுவீங்க. உங்க வேர்ட்ஸுக்கு வேல்யூ இருக்காது. நீங்க கவனிச்சிருந்தா தெரியும், உயர்ந்த நிலையில இருக்கிற யாரும் அதிகமா பேச மாட்டாங்க.
ஆனால் அவங்க பேசுகிறப்ப அவங்களோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் மதிப்பு இருக்கும். ஸோ நீங்கள் எல்லா இடத்துலையும் முதல் ஆளாக பேசணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் பேசி அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறதை விட பேசாமல் இருக்கிறப்ப கிடைக்கிற அட்டென்ஷன் வேல்யூபிளாக இருக்கும். நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு புரியாத புதிராக இருப்பீங்க. மற்றவங்க உங்கள் வேர்ட்ஸுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு விரும்புறீங்கன்னா அப்போது நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது உங்கள் சைலன்ஸுக்கு மதிப்பு கொடுக்கணும். அடுத்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னா அந்த இடத்துல நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது. நீங்க நியாயம் பேச போனீங்கன்னா நீங்க தான் மூக்க இருக்கப்படுவீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ட்ரையோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. த்ரீ ரோசஸ் மாதிரி எங்க போனாலும் ஒன்னா தான் போவாங்க, ஒன்னா தான் வருவாங்க. கிளாஸ் பங்க் பண்ணா கூட மூணு பேரும் ஒன்னா தான் பண்ணுவாங்க. அவங்க பேரு ஷைலு, மஞ்சரி, ஷாலினி. நாங்கள் அவங்கள எஸ்எம்எஸ் அப்படின்னு தான் கூப்பிடுவோம். தேர்ட் இயர் வந்தப்ப யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல, ஷைலுக்கும் ஷாலினிக்கும் செம்ம சண்டை கிளாஸ்ல தான் வச்சு நடக்குது. அப்போ மஞ்சரி நடுவுல இருந்து ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணிட்டு இருந்தா. எதனால சண்டைன்னு இது வரைக்கும் தெரியல. பட் மஞ்சரி ஷைலு மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு இருந்தா. ஷாலினி அப்படி பேசல அப்படி பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தா. இப்படிதான் அன்னைக்கு டே போச்சு. எஸ்எம்எஸ் மூணும் தனித்தனியா உட்கார்ந்து இருந்தாங்க. அடுத்த நாள் கிளாஸுக்கு வந்து பார்த்தா சண்டை போட்டுட்டு முட்டிட்டு கிடந்த ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்க. மஞ்சரி மட்டும் தனியா இருந்தா. என்ன ஆச்சுன்னு கேட்டப்ப சண்டை போட்ட ரெண்டு பேரும் ஈவினிங் ஃபோன் கால் பேசி காம்ப்ரமைஸ் ஆகியிருக்காங்க. ஷைலுக்கு என்ன கோவம்னா சண்டை நடக்கிறப்ப ஃபுல் சப்போர்ட் ஷாலினிக்கு தான் கொடுத்தாலாம். ஷாலினி கிட்ட தப்பு தப்பா அவளை பத்தி சொன்னாலாம். அண்ட் தன்னை ஒரு ஃப்ரெண்டா அவ பார்க்கல அப்படின்னு கோவம். அதனால அவ பேசல, ஷாலினி கிட்டையும் பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கா. நியாயமா பார்த்தா மஞ்சரி தப்பு பண்ணல, ஷைலியோட தப்பை தான் எடுத்து சொன்னா. அவளோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை தான் அவ புரிய வைக்க ட்ரை பண்ணா. பட் கடைசியில சமாதானம் பண்ண வந்தவ வில்லியாகிட்டா. இதே போலதான் வீட்லயும் சம்டைம்ஸ் நடக்கும். பேரண்ட்ஸ்குள்ள சண்டை நடக்கிறப்ப நம்ம ஒருத்தர் பக்கம் சைடு எடுத்துருவோம். அந்த சண்டையில நம்ம காண்டாகி கொஞ்சம் கத்திருப்போம். லைக் நான் அப்பா பக்கம் சப்போர்ட் பண்ணனா, ஆமாப்பா அம்மா எப்பயுமே அப்படிதான் அப்படின்னு சொல்லி நானும் எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்டை போட்டு விட்டு நல்லா திட்டு வாங்க வச்சிருவேன். அதுல எனக்கு ஒரு ஆனந்தம். அப்படியே அடுத்த நாள் காலையில பார்த்தா ரெண்டு பேரும் நடு ஹால்ல உட்காந்து ஒன்னா சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. நான் போறப்போ எங்க அம்மா ஒரு லுக்கு ஒன்று விடுவாங்க பாருங்க, நேத்து கிரீஸ் டப்பாவை எப்படி எட்டி உதச்ச அப்படின்னு பாக்குறது மாதிரி இருக்கும். சிக்குனா சதைச்சிடுவாங்கன்னு என்னைக்கும் இல்லாத திருநாளா அன்னைக்கு சீக்கிரம் ஸ்கூலுக்கு கிளம்பி ஓடியே போயிடுவேன். இந்த ரெண்டு கதைகள்ல இருந்தும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, சண்டை நடக்கும்போது அந்த இடத்துல நீங்க அமைதியா இருந்து வேடிக்கை பாருங்க. அப்படி இருக்க முடியலன்னா உடனே அந்த இடத்த விட்டு போயிடுங்க. சண்டையெல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க உங்ககிட்ட நியாயம் கேட்டாங்கன்னா அப்போ ரெண்டு பேரையும் வச்சு பேசுங்க, தனித்தனியா பேசாதீங்க. அது ஏன்னு இதுக்கப்புறம் வரப்போற பாயிண்ட்ல நான் உங்களுக்கு சொல்றேன். நாலாவது, அடுத்து எங்கெல்லாம் நீங்க அவமானப்படுத்தப்படுறீங்களோ அங்கெல்லாம் நீங்க அமைதியா இருக்கணும். அவங்க கிட்ட இருக்கிற செல்வங்களை வச்சு, பதவிகளை வச்சு, வேலைகளை வச்சு, சேலரியை வச்சு உங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி உங்களை இன்சல்ட் பண்ணலாம். அந்த நேரம் நீங்க அமைதியா இருக்க ட்ரை பண்ணணும். அவங்களோட முக்கிய நோக்கமே நீங்க கோவப்பட்டு எமோஷன் ஆகி கத்தணும், அது மூலமா உங்க பேரை உங்க மரியாதையை கெடுக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது. நான் உனக்கு அப்புறம் தான் வேலையில ஜாயின் பண்ணேன், இப்போ உன்னை விட அதிகமாக சேலரி வாங்குறேன், நீ இன்னும் இவ்வளோதான் வாங்குறியான்னு கேட்கலாம். இதுக்கு உங்க ரெஸ்பான்ஸ் என்ன மாதிரி இருக்கணும்னு பார்க்க ஆவலா வெயிட் பண்ணுவாங்க. உங்களை ட்ரிகர் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
அப்போ நீங்க சின்ன ஸ்மைலோட அமைதியா இருக்கும்போது அதை அந்த பர்சனால ஏத்துக்கவே முடியாது. உங்களை டென்ஷன் ஆக்கணும்னு பேச ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்க கொடுக்குற ரியாக்ஷன்ல மண்டை சூடாகி அவங்க தான் டென்ஷன் ஆகி போவாங்க. உங்களை இன்சல்ட் பண்ணணும், கோவப்படுத்தணுங்கிற நோக்கத்துல யாராச்சும் உங்ககிட்ட பேசுனாங்கன்னா உங்களோட ரெஸ்பான்ஸ் சைலண்டாக தான் இருக்கணும். நீங்க யாருன்னு, உங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு நீங்க பேசி புரிய வைக்க ட்ரை பண்றதை விட செயலை காட்டுங்க. உலகத்தோட தலை சிறந்த சொல் செயல். அதை நீங்க ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அடுத்ததா நீங்க அமைதியா இருக்க வேண்டிய சுச்சுவேஷன், உங்களை பத்தின ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆகுற இடத்துல நீங்க அமைதியா தான் இருக்கணும். உங்களை பத்தின வதந்திகளுக்கு விளக்கம் தர முயற்சி பண்ணாதீங்க. ஆக்டர் விஜய் அவர்கள் கூட ஒரு மேடையில சொல்லியிருப்பாங்க, உண்மைக்கு விளக்கம் கொடுத்தா தெளிவு கிடைக்கும், அதுவே வதந்திக்கு விளக்கம் கொடுத்தா அது உண்மையாகிடும். இதுக்கு மேலேயும் நான் இந்த பாயிண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ண தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். வதந்தி அப்படிங்கிறது உங்களை பிடிக்காதவங்களால உங்களை பத்தி தெரியாதவங்களுக்கு சொல்லப்படுற ஆர் பரப்பப்படுற ஒரு விஷயம். உங்களை யாருன்னே தெரியாதவங்களுக்கு நீங்க ஏன் உங்களை ப்ரூவ் பண்ணணும்? உண்மையை சொல்ல எதுக்கு விரும்பணும்? உங்களை பத்தின ரூமர்ஸை உங்க கூட பழகுனவங்களே நம்புறாங்கன்னா அப்போ அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க அந்த ரூமர்ஸை இக்னோர் பண்ணிடுவாங்க. ஆர் அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்து உங்களுக்காக பேசுவாங்க. நீங்க யாருக்கு கிளியர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு அவங்க உங்க லைஃபுக்கு இம்பார்ட்டன்ட், ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால இந்த ரூமரை பிலீவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சா அப்போ நீங்க உடனே அதை அவங்களுக்கு கிளியர் பண்ணணும்னு நினைக்காம அந்த ரூமர்ஸோட தாக்கம் குறைஞ்சதுக்கு அப்புறமா நீங்க போய் உண்மையை சொல்லி புரிய வைக்கணும். அடுத்து உங்களை மதிச்சு உங்களை நம்பி ஒருத்தர் உங்ககிட்ட வந்து அவங்களோட கஷ்டங்களை ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு சொல்யூஷன் சொல்லவோ இது தப்பு இது சரின்னு ஜட்ஜ் பண்ணவோ முற்படாதீங்க. அந்த இடத்துல சைலண்டா இருங்க. அவங்க சொல்றத அமைதியா கேளுங்க. நீங்க உங்க வார்த்தைகளால அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும்னு அவசியமே இல்லை. வார்த்தைகளால சொல்ல முடியாத ஆறுதலை உங்களோட மௌனம் அதிக சத்தமா சொல்லும். கஷ்டம்னு இல்லை, சில பேர் தங்களோட ஹாப்பினஸை கூட ஷேர் பண்ணலாம். அவங்க சொல்ல வரதை முழுசா கேட்டுட்டு அப்புறம் அவங்க கூட சேர்ந்து நீங்களும் சந்தோஷப்படலாம். சில பேர் உங்ககிட்ட ஒப்பீனியன் ஒரு ஐடியாஸ் கேட்டு வரலாம். அப்போ நீங்கள் அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணலாம். பட் அவங்க பேசுகிறத முழுசாக கேட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் அட்வைஸ் ஒரு ஒப்பீனியனை கொடுக்கணும். இப்படி பண்ணும்போது அந்த பர்சன் உங்களை உயர்வாக பார்ப்பாங்க. எல்லாத்தையும் விட முக்கியம், ஒருத்தர் உங்ககிட்ட அவங்களோட சீக்ரெட்டை சொல்லும்போது அதை யாருக்கிட்டையும் சொல்லாதபடி அமைதியாக இருக்கணும். உங்களை நம்பி அவங்களோட சீக்ரெட்ஸை உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த நம்பிக்கையை காப்பாத்துறது உங்க கடமை. இது மாதிரியான சுச்சுவேஷன்லையும் அமைதியா இருங்க. ஏழாவதா, உங்களுக்கு ஒரு விஷயத்தை பத்தி முழுமையா தெரியாத பட்சத்துல அதை பத்தி பேசாதபடிக்கு அமைதியா இருக்கணும். அது மற்றவங்களால மிஸ்லீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஊர் சுற்றும் வாலிபர் ஒருத்தர் இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு அந்த ஊருக்குள்ள போயிருக்காரு. அப்படி அவர் போகும்போது ஊருக்குள்ள போற பாதை ரெண்டா பிரிஞ்சு போகுது. இந்த ரெண்டு ரோட்ல எந்த ரோடு ஊருக்குள்ள போகும்னு தெரியல. அப்போ அந்த வழியா போன ஒருத்தர்கிட்ட, சார் ஊருக்குள்ள போகணும், எந்த வழியில போகணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்ப அந்த வழிபோக்கருக்கு சரியான வழி தெரியாம இருந்திருக்கு. தெரியாது அப்படின்னு உண்மையை சொல்லியிருக்கலாம். பட் அவரோ லெஃப்ட்ல நேரா போனா ஒரு ஊர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா உண்மையா ஊருக்குள்ள போற வழி ரைட்ல இருந்திருக்கு. இவரும் அந்த வழிபோக்குன்னு சொன்னதை நம்பி ரைட்ல போறதுக்கு பதிலா லெஃப்ட்ல போயிடுறாரு.
லெஃப்ட்ல இருக்கிறது வெறும் காடும் காட்டு விலங்குகளும் தான். இது தெரியாம அந்த காட்டுக்குள்ள போயிட்டாரு. அங்க ஒரு காட்டு மிருகத்துக்கிட்ட இருந்து தப்பிக்க எங்கெங்கேயோ ஓடி ஒரு மரத்து மேல தஞ்சம் புகுந்திருக்காரு. அங்கேயே ஒரு நைட்டு ஃபுல்லா உயிரை கையில புடிச்சிட்டு இருக்க அவரோட நல்ல நேரத்துக்கு காட்டுக்கு வேட்டையாட வந்த ஊர் மக்கள் கண்ணுல பட்டு அவரை ரெஸ்கியூ பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க. இது போலதான் பல நேரங்கள்ல நம்மள எல்லாம் தெரிஞ்சவங்களா காட்டணும்னு தெரியாத பல விஷயங்கள்ல மூக்க நுழைச்சு மத்தவங்களுக்கு ஆபத்தை விளைவிச்சிடுறோம். ஒருவேளை நீங்க உங்களுக்கு சரியா தெரியாத விஷயத்த நல்லா தெரியும்னு சொல்லியிருப்பீங்க. பட் அது உண்மை இல்லைன்னு மற்றவங்களுக்கு தெரிய வந்தா அடுத்து உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க. உங்க வார்த்தைக்கும் மதிப்பு இருக்காது. அதனால உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்ல அமைதியா இருக்கணும். அடுத்து மற்றவங்களை பத்தின காசிப்ஸ் பேசுறப்ப அமைதியா இருக்கணும். நீங்க ஒருத்தங்களை பத்தி பேசும்போது அந்த பர்சனும் அங்க இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்கள பத்தி பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும். மற்றவங்க உங்ககிட்ட காசிப் பேசும்போது அமைதியா இருங்க. நீங்க எந்த கமெண்ட்ஸும் பாஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இங்க சுவர்களுக்கும் காது உண்டு. நீங்க பாஸ் பண்ற கமெண்ட்ஸ் நீங்க சொன்ன விதமாவே அந்த கன்சர்ன் பர்சனுக்கு போகுமான்னு கேட்டா பெரிய கொஸ்டின் மார்க் தான். இந்த கம்யூனிகேஷன் கேம்னு ஒன்று இருக்கு. எல்லா கார்ப்பரேட் கம்பெனிலையும் இதை ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் லைனா ஒருத்தர் பின்னால ஒருத்தர் நின்றுட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு ஆக்ஷன் ஆர் டான்ஸ் மூவ் பண்ணுவாங்க. அது லாஸ்ட்ல இருக்கிற பர்சனுக்கு எப்படி கன்வே ஆகுது அப்படின்னு கன்க்ளூட் பண்ணுவாங்க. இதே போல தான் நீங்க ஒருத்தரை பத்தி அக்கறையில பேசியிருப்பீங்க. அது அந்த பர்சனோட காதுக்கு போறப்போ வேற மாதிரி போகும். இதை எக்ஸாம்பிள் மூலமா சொல்லணும்னா, நீங்க மற்ற கொலீக்ஸ் கிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன்ப்பா அவன்கிட்ட அந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணாதேன்னு, ஆனால் அவன் என் பேச்சை கேட்கவே இல்லை, இப்போ பாரு லாஸ் ஆகி புலம்பிட்டு இருக்கான் இப்படின்னு நீங்க அவர் மேல இருக்கிற அக்கறையில உங்க பேச்சை கேட்கலையேன்ற ஆதங்கத்துல சொல்லியிருப்பீங்க. இது அந்த கன்சர்ன் பர்சன் கிட்ட போறப்போ, நீ அவர் பேச்சை தான் கேட்கணுமா, கேட்காம போய் தான் இப்படி ஆகிட்டியான், உனக்கு இது தேவைதான்னு திமிரா சொன்னாருப்பா அப்படின்னு போய் சேரும். ஸோ நீங்க ஏதோ அவங்க மேல இருந்த ஒரு கேரிங்னால பேசின விஷயம் அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு வேற மாதிரி அவரோட காதுக்கு போய் சேர்ந்துருக்கு. இது மாதிரியான பேச்சுகள் உறவுகளை பிரிச்சிடும். ஸோ இது போன்ற விஷயங்கள்ல அமைதியா இருக்கணும். அடுத்து முட்டாள்கள் கிட்ட அமைதியா இருக்கணும். சிங்கம் புலி கழுத கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதை பத்தி தெரியாதவங்களுக்காக சொல்றேன். கழுத புல்ல மேய்ஞ்சிட்டு இருக்கிறப்ப அந்த வழியா வந்த புலிக்கிட்ட நான் சாப்பிட்ற புல்லு என்ன கலர்னு சொல்லுன்னு கேட்டுச்சான். அதுக்கு புலி பச்சை கலர்னு சொல்லிச்சான். இதை கேட்ட கழுத சத்தமா சிரிச்சுச்சான். அது பச்சை கலர் இல்ல மஞ்சள் கலர்னு சொல்ல அதுக்கு புலி, நீ சொல்றது தப்பு, நான் சொல்றது தான் சரி, புல்லோட கலர் பச்சை தான் அப்படின்னு மறுபடியும் சொல்லிச்சான். உடனே கழுத டென்ஷன் ஆகி, இல்ல இது மஞ்சள் தான், நீ பொய் சொல்ற அப்படின்னு சொல்லி, நீ வா நாம ராஜா கிட்ட போய் நீதி கேட்போன்னு சொல்லி புலிய சிங்கத்துக்கிட்ட கூட்டிட்டு போச்சான். அங்க போய், ராஜா நீங்க தான் ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லணும், நான் இங்க இருக்கிற புல்லோட கலர் மஞ்சள்னு சொல்றேன், ஆனா இந்த புலி பச்சைன்னு சொல்லி என்னை ஏமாத்துது, எனக்கு நீதி வேணும் ராஜா, நீங்க சொல்லுங்க இந்த புல்லு மஞ்சள் தானே அப்படின்னு கேட்க சிங்கமும் ஆமா கழுதை சொல்றது தான் உண்மை, இந்த புல்லு மஞ்சள் கலர் தான் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே கழுதைக்கு ஒரே சந்தோஷம். புலிய அவ்வளோ ஏளனமா பார்த்து சிரிச்சிட்டு இருந்துச்சான். அப்புறம் கழுதை சிங்கத்துக்கிட்ட, ராஜா இந்த புலி பொய் சொல்லி என்னோட டைமையும் உங்களோட டைமையும் வேஸ்ட் பண்ணிடுச்சு, அதனால இந்த புலிக்கு இருபது சவுக்கடிகளை கொடுங்க அப்படின்னு வேண்டி கேட்டுச்சான். அப்ப சிங்கமும் கழுதை சொன்ன தண்டனைய புலிக்கு கொடுத்து தண்டனையை நிறைவேத்துச்சான். அதை பார்த்த கழுதை தான் ஜெயிச்ச சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு அது வழியில போயிடுச்சான். அந்த அடியெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் புலி சிங்கத்துக்கிட்ட, ராஜா உண்மையா இந்த புல்லோட கலர் என்னன்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்ப அதுக்கு சிங்கம் பச்சைன்னு சொல்லிச்சான். அப்ப ஏன் நீங்க எனக்கு இந்த தண்டனையை கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு சிங்கம், ஏன்னா நீ உன்னோட தகுதி அறியாம கழுதைக்கிட்ட விவாதம் பண்ணிட்டு இருந்ததுனாலதான் அப்படின்னு சிங்கம் சொல்லிச்சான். நீ உன்னை ப்ரூவ் பண்ண உன்னை போல இன்னொரு அறிவாளி கிட்ட மோதி இருக்கணும், அதை விட்டுட்டு உன் தகுதியை குறைச்சு இந்த முட்டாள் கழுதை கூட விவாதம் பண்ணியிருக்க, அதனாலதான் உனக்கு தண்டனை கொடுத்தேன் அப்படின்னு சிங்கம் சொல்ல, அதை கேட்டு புலி தான் பண்ண தப்ப உணர்ந்து தன்னோட வழியில போயிடுச்சான். இது நீங்களும் பல நேரங்கள்ல உங்க தகுதியை விட்டு கீழே வந்து சில பேருக்கு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. அதை ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு நிகர் நீங்க தான், வேற யாரும் இல்லை. சில பேர்கிட்ட பேசும்போதே தெரியும் இது கழுதைன்னு. அப்போவே நீங்க சைலண்ட் ஆகிடுங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க. Just let them win. கழுதையை பொறுத்தவரை புலியை வின் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கும். உண்மையில வின் பண்ணது புலிதான். So be silent with stupids. அடுத்து பல சமயங்கள்ல உங்களோட ஈகோவை டச் பண்ற மாதிரியான சூழ்நிலைகள் அமையும். அது மாதிரியான நேரங்கள்ல நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது. ஆக்டர் விஜய் சேதுபதி ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பாரு, ஒருத்தர் என்னோட ஈகோவை டச் பண்ற மாதிரி பேசிட்டா நான் அவங்களுக்கு என்னை ப்ரூவ் பண்ண மாட்டேன், அவங்க கிட்ட மல்லுக்கு நிக்க மாட்டேன், நான் என்னோட வேலையில காட்டுவேன், அங்க என்ன ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை தான் உங்களுக்கும் இங்க நான் சொல்றதுக்கு விருப்பப்படுறேன். உங்களை எங்கேயும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிறப்போ அவங்க கடைசி ஆயுதமா சூஸ் பண்றது உங்க சுயமரியாதையா தான் இருக்கும். அதுக்கு இழுக்கு வர மாதிரி தான் உங்க ஈகோவை ட்ரிகர் பண்ணுவாங்க. அப்போ அவங்க ஸ்பாட்லயே கர்மாவை கொண்டு வரணும் அப்படின்னு விரும்புவாங்க. ரிப்ளை உடனே கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி எதுவும் பண்ணாம உங்க ரிப்ளைவை உங்க ஒர்க்ல உங்க பிஸ்னஸ்ல காட்டுங்க. அதை விட பெரிய பதிலடி வேற எதுவுமே இருக்க முடியாது. அடுத்தது ரொம்ப முக்கியமான சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லலாம். உங்களை மேனிப்புலேட் பண்ற மாதிரியான இடத்துல அமைதியா இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு விதமான மேனிப்புலேட்டர்ஸ் இருக்காங்க. ஒருத்தர் உங்களை டைரக்டா உருட்டி மிரட்டி நினைச்ச காரியத்தை சாதிச்சிடுவாங்க. இன்னொரு குரூப் இருக்கு, அது சாஃப்ட் மேனிப்புலேட்டர்ஸ். இவங்க வெரி டேஞ்சரஸ். இவங்க மேனிப்புலேஷன் தான் பண்றாங்களான்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு உங்களை மேனிப்புலேட் பண்றதுல கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஆட்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? கவலையப்படாதீங்க, நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் டைரக்டா அட்டாக் பண்ற மேனிப்புலேட்டர்ஸை பத்தி பார்த்துடுவோம். இவங்க எப்படி இருப்பாங்கன்னு ஒரு கதை மூலமா உங்களுக்கு சொல்றேன். அருணும் பிரியாவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அருணுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அவன் பேரு ராகுல். அருண் பிரியாவை ஒன் சைடாக லவ் பண்றான். பட் பிரியா அவனை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் பார்க்குறா. அண்ட் பிரியாவுக்கு ராகுலை ரொம்ப பிடிக்கும். ஸோ அருணை விட ராகுல் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பா. இப்போ அருணுக்கு பிரியா வேணும். அதுக்கு அவன் சூஸ் பண்ண ஆயுதம் தான் மேனிப்புலேஷன். பிரியா ராகுல் கிட்ட பேசுறப்பெல்லாம் ஒன்று பிரியாவை கில்ட்டியாக ஃபீல் பண்ண வைப்பான். நான் தானே உனக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு, உனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்கேன், பட் நீ என்னை கண்டுக்கிறது கூட இல்லைன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு கில்ட்டினஸை பிரியா மனசுல விதைச்சிட்டான். அடுத்து அவன் பண்றது பொய் சொல்றது, ராகுலை பத்தி தப்பு தப்பா சொல்லி அவனை வெறுக்க வைக்கிறது. லைக் அவனுக்கு பல பொண்ணுங்க கூட கான்டாக்ட் இருக்கு, ஏகப்பட்ட பொண்ணுங்க கிட்ட ஃப்ளர்ட் பண்ணியிருக்கான், அப்படி இப்படின்னு இல்லாத பொய்ய சொல்லி வெறுக்க வைக்கிறது. அதை மீறியும் ஒரு ஃப்ரெண்டா பிரியா ராகுல் கிட்ட பேசினாலும் அடுத்து அவன் பண்றது எமோஷனல் பிளாக்மெயில். ராகுல் கிட்ட பேசினா நான் ஏதாச்சும் பண்ணிப்பேன், நீ அவன் கூட பேசாத, என் கூட மட்டும் பேசு அப்படின்னு சொல்லி எமோஷனல் பிளாக்மெயில் பண்றது. இப்படி மேனிப்புலேஷன் பண்ணி கடைசியில பிரியா ராகுலை வெறுத்து அருணை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறா. இதை தானே அவனும் எதிர்பார்த்தான். இது போல உங்க லைஃப்லையும் மேனிப்புலேட் பண்ண ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களை உருட்டி மிரட்டி அவங்களோட காரியத்தை சாதிக்கணும்னு நினைப்பாங்க. இது போன்ற ஆட்கள் கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது நல்லது. அப்படி முடியாத பட்சத்துல அமைதியா இருந்து அவங்கள விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி வந்துருங்க. இன்னொரு ரகம் இருக்குன்னு சொன்னேன்ல, அதுதான் சாஃப்ட் மேனிப்புலேட்டர்ஸ். இவங்க உங்களை மேனிப்புலேட் தான் பண்றாங்களா அப்படின்னு உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியவே தெரியாது. இவங்க பேச்சு ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். ஹே ஷர்மி, இந்த கம்பெனில உங்களை போல ஒரு ஹார்ட் ஒர்க்கரை நான் பார்த்ததே இல்லை. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா உங்களுக்கு தான் அந்த ஹையஸ்ட் பொசிஷன் கிடைக்கும். இந்த project high profile project Sharmi, உங்களை தவிர நான் வேற யாரையும் நம்பி இதை கொடுக்க முடியாது. ஸோ இதை நல்லபடியாக முடிச்சு தரணும். ஹே ஷர்மி, உன்னோட டேலண்ட்டுக்கு இந்த கம்பெனி வர்த்தே இல்லை. இன்னும் ஏன் இந்த கம்பெனியில் குப்பை கொட்டிட்டு இருக்க? உனக்கு என்ன தலையெழுத்தா இங்கே இவ்வளோ லோ சேலரியில் வேலை பார்க்கணுன்னு? உன்னோட டேலண்ட் எனக்கு இருந்திருந்தா நான் இந்நேரம் டாப் கம்பெனிஸ்க்கு போய் ஹையஸ்ட் பேக்கேஜில் சம்பளம் வாங்கியிருப்பேன். ஒழுங்கா பேப்பர் போட்டு வேற நல்ல கம்பெனியா போய் பிளேஸ் ஆகிற வழியை பாரு. இப்போ நான் சொன்னது ஏதாச்சும் உங்களுக்கு மேனிப்புலேஷன் மாதிரி தெரிஞ்சிச்சா? இல்ல இல்ல, இதை தான் நான் சொன்னேன். ஏன்னா ஹார்ட் ஒர்க்கர்னு சொல்லி புகழ்ந்து ஹையர் பொசிஷன் கிடைக்கும்னு சொன்னாதான் அந்த கம்பெனியை விட்டு வேற கம்பெனிக்கு போக மாட்டோம். உன்னை தான் முழுசா நம்புறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சீக்கிரமா நைட்டும் பகல் பார்க்காம ஒழுங்கா ப்ராஜெக்டை பண்ணி முடிப்போம். கடைசியா இருக்கிற ஸ்டேட்மெண்ட் கொலீக்ஸ் கிட்ட இருந்து வந்தா அப்போதான் நீங்க வேலையை விட்டு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த ஹையர் பொசிஷன் கிடைக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது போல தான் உங்கள் லைஃப்பில் நிறைய பேர் இருப்பாங்க. உங்கள் மேலே அக்கறையாக இருக்கிற மாதிரியே உங்களை வேல்யூ பண்ணுற மாதிரியே பேசுவாங்க. மயங்கிடாதீங்க, சைலண்ட்டாக கலண்டு வெளியில் வந்துருங்க. ஃபைனலாக உங்களுக்கும் இன்னொரு பர்சனுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் அதை பற்றி வெளியில் டிஸ்கஸ் பண்ணாமல் அமைதியாக இருங்க. ஏன்னா every coin has two sides. இதுக்கு ஆத்தர் கேலிலோட சாண்ட் அண்ட் ஃபோம் புக்கில் இருக்கிற ஸ்டோரி இதுக்கு பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அர்ஜுன் நாலஞ்சு மாசமா வெளிப்பிரயாணம் முடிச்சு தன்னோட சொந்த ஊருக்கு பஸ்ல போயிட்டுருக்காரு. அப்போ ஒரு மலையை பார்க்குறாரு. அந்த மலை தான் லேண்ட்மார்க்கு. அது வந்தா அவரோட ஊர் வந்துருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ கண்ணு சொல்லிச்சான், மலை கிட்ட வந்துட்டோம், ஸோ ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்னு. அதுக்கு காது சொல்லிச்சான், நான் மலையை கேட்கலையே, அப்போ ஊர் இன்னும் வரலன்னு. அதே போல மூக்கும் மலையோட வாசனை எனக்கு வரலையே, அதனால ஊர் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிச்சான்.
உடனே நாக்கும் மழையோட சுவை எனக்கு வரல, அதனால ஊருன்னு வரலன்னு சொல்லிச்சான். கடைசியா ஸ்கின்னும் மழையை நான் உணரவே இல்லை, அதனால நாம இன்னும் ஊருக்கு வரலன்னு சொல்லிச்சான். இந்த கதை மூலமா ஆத்தர் என்ன சொல்ல வராருன்னா, இங்க முழுமையான உண்மை அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. உனக்குன்னு ஒரு உண்மை இருக்கிறப்போ மற்றவங்களுக்குன்னு ஒரு உண்மை இருக்கும், எனக்குன்னு ஒரு உண்மை இருக்கும். நம்மள பெரும்பாலானவங்க மற்றவங்களோட உண்மையை புரிஞ்சுக்காம தான் இருக்கும். அங்கே உன்னோடதும் உண்மையா இருக்கலாம், என்னோடதும் உண்மையா இருக்கலாம், மற்றவங்களோடதும் கூட உண்மையா இருக்கலாம். ஸோ நீங்கள் ஒருத்தரை பற்றி பேசும்போது அவருக்கும் ஏதாவது காரணம் இருக்கும், அது நியாயமானதாக இருக்கும் அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. அதனால இது போல சுச்சுவேஷனில் நீங்கள் அமைதியாக இருக்கணும். ஓகே கைஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. எங்கெல்லாம் நீங்கள் சைலண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் நீங்கள் மிச்சர் தின்னுட்டு இருக்கணும் அப்படின்னு இல்லை. எதுக்குமே உடனே ரிப்ளை தராதீங்க, டைம் எடுத்து ரிப்ளை பண்ணுங்க. அப்பதான் உங்க வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். அதுக்கும் மேலே நீங்கள் லூஸ் டாக் விட மாட்டீங்க. நீங்கள் யோசிக்கிறதுக்கான டைம் தான் இந்த சைலன்ஸ். அதில் நீங்கள் எப்படி எந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணி ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு உங்கள் பிரெயினை ரெடி பண்ணுங்க. அதுக்கான டைம் தான் அது. உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்ததுக்கு அப்புறமா பேசுகிற எல்லா வேர்ட்ஸும் கோல்டன் வேர்ட்ஸாக மாறும். ஸோ மக்களே, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சைலண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க, மௌன விரதம் டெய்லி ஒரு கன்சிஸ்டன்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணி பேசாமல் இருக்க ட்ரை பண்ணுங்க. இது போல் பண்ணும்போது உங்கள் மைண்டு கிளியர் ஆகும், வார்த்தைகளில் தெளிவு இருக்கும், வேல்யூவும் இருக்கும். இவ்வளோ கேட்டதுக்கு அப்புறமும் உங்களுக்கு இந்த டைலாக் ஞாபகம் வரலையா சொல்லுங்க? கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முனும் உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முனும் இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு நம்ம தளபதி விஜய் சொன்னது. ஸோ இந்த டைலாகோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் இன்னொரு டாப்பிக்கில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டுருங்க. See you on another video. Bye.